ஸ்ரீமதே ராமானுஜாய நம. திருக்கோஷ்டியூர் நம்பிகளிடம் இராமானுஜர் 18 முறை எழுந்தருளிய போது அருளச் செய்த 18 வார்த்தைகள். 1. மோட்சத்தில் இச்சையுடையவனுக்கு சம்சார வித்து நசிக்க வேண்டும். அடுத்தது இரண்டாவது, சம்சார வித்து நசித்தால் அகங்கார மகாரங்கள் விலகும். மூன்றாவது, அகங்கார மகாரங்கள் விலகினால் தேக அபிமானம் நீங்கும். 4. தேக அபிமானம் நீங்கினால் ஆத்ம ஞானம் பிறக்கும். ஐந்தாவது, ஆத்ம ஞானம் பிறந்தால் ஐஸ்வர்ய மோகங்களில் வெறுப்பு உண்டாகும். ஆறாவது, ஐஸ்வர்ய மோகங்களில் வெறுப்பு உண்டானால் எம்பெருமானிடத்தில் பிரேமம் பிறக்கும். ஏழாவது, எம்பெருமானிடத்தில் பிரேமம் பிறந்தால் விஷயாந்திரங்களில் ருசி நீங்கும். 8. விஷயாந்திரங்களில் ருசி நீங்கினால் பார தந்திரிய ஞானம் உண்டாகும். 9. பாரதந்திரிய ஞானம் உண்டானால் அர்த்த காம குரோத துவேஷங்கள் நீங்கும். 10வது, அர்த்த காம குரோத துவேஷங்கள் நீங்கினால் ஸ்ரீ வைஷ்ணவத்வம் கைகூடும். 11. ஸ்ரீ வைஷ்ணவத்வம் கைகூடினால் சாதுக்களின் சங்கமம் கிடைக்கும். சாதுக்களின் சங்கம் கிடைத்தால் பாகவத சம்பந்தம் கிடைக்கும். 13வது, பாகவத சம்பந்தம் கிடைத்தால் பகவத் சம்பந்தம் உண்டாகும். 14. பகவத் சம்பந்தம் உண்டானால் மற்றைய பலன்களில் வெறுப்பு உண்டாகும். 15. மற்றைய பலன்களில் வெறுப்பு உண்டானால் எம்பெருமான் ஒருவனுக்கே அடியவன் ஆவான். 16. எம்பெருமான் ஒருவனுக்கே அடியவன் ஆனால் எம்பெருமானையே புகழாக கொள்வான். 17. எம்பெருமான் ஒருவனையே புகழாக கொள்பவனே திருமந்திரத்தின் பொருளை கேட்க தகுதி பெறுகிறான். அவ்வாறு தகுதி பெற்ற அதிகார புருஷனுக்கு திருமந்திரார்த்தம் கைகூடும். அதாவது நம்மளுக்கு உள்ளுணர்வா கேட்குது இல்லைங்களா, அந்த கேட்கறதுடைய அர்த்தம் நம்மளுக்கு கை கூடணும்னா நாம் இறைவனை முழுமையாக சரணாகதி அடைய வேண்டும். இது ஒரு சைக்கிள் மாதிரி இருக்கு. அதாவது உலகியல்ல இருக்கக்கூடிய இன்பங்களில் வெறுப்பு வந்தாதான் இறைநிலையோட நம்மளுக்கு ஒரு ஆர்வமே வரும். அந்த ஆர்வம் வந்ததுக்கு அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த உலகியல் வாழ்க்கையில சற்று வெறுப்பு வந்து மறுபடியும் நம்ம இறைவன்கிட்டே போவோம். இந்த மாதிரி அதுல இருந்து இது, இதுல இருந்து அது அப்படின்ற மாதிரி விளக்கமா இருக்கு.